ஓம் நமச்சிவாயா. தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவல்கள்வன் ஏருடைய மலரான் உன்னை நான் பணிந்து ஏத்தருள் செய்த பீருடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் ஓம் நமச்சிவாயா.
பிரம்மாபுரம் பெருமான் இவன் நன்றே.
திரு அண்ணாமலையின் அருட்கடாட்ச சக்தி மகிமையே போற்றி போற்றி. எல்லாம் சிவமயம், சிவமே உலகமயம். ஆன்மீக பக்தர்கள் இந்த காலகட்டத்திலே, இந்த கலியுக காலகட்டத்திலே பலருக்கு பல பிரச்சனைகள், ஏழை பணக்காரன், இருக்கப்பட்டவன் இல்லாதவன் என்ற அனைவருக்குமே அவனுடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை நாடி செல்லும் போது மனிதன் இருக்கப்பட்டவனும் கஷ்டப்படுகிறான், இல்லாதவனும் மன உளைச்சல் அடைகிறான். இந்த காலகட்டத்திலே இறைவனால் அருளப்பட்ட இந்த கருங்காலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பல ஆன்மீக பக்தர்களும் பல பக்த கோடிகளும் பல சிவத்துண்டு புரிபவர்களும் இதனுடைய விளக்கத்தை தர வேண்டும் என்று வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடியேன் திருவண்ணாமலையிலே அடியேன் திருவண்ணாமலையிலே இருக்கும் காலகட்டத்திலே இந்த விளம்பரங்களை அடியேன் செய்வதில்லை. பல பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் தொடர்ந்து நம்மை வற்புறுத்தி வந்து கொண்டிருப்பதால் இந்த விளக்கத்தை அடியனுடைய சீடர், அடியனுடைய பிரதான சீடர் அவர்கள் சரி சப்தகன்னி சித்தர் அவர்கள் தங்களுக்கு ஒவ்வொன்றாக விளக்குவார்கள். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
வணக்கம் குருஜி.
ஓம் நமச்சிவாயா.
கருங்காலி பற்றி விளக்கம் அளிப்பதற்கு ஒரு வாய்ப்பு அளிப்பதற்கு அடியாளின் பணிவார்ந்த வணக்கம்.
ஓம் நமச்சிவாயா.
களி கருங்காலி அப்படின்றது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். சிவபெருமான் நேரடியாக கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதாவது இந்த கலிகாலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமான் வந்து ஆழ்ந்த தவத்திற்கு போயிருக்காரு. அப்படி அவர் பல்லாயிரம் ஆண்டுகளா தவம் இருக்கிறப்ப வந்து சிவபெருமான் ஆட்டோமேட்டிக்கா கருங்காலி மரமாகவே மாறிட்டாரு. சோ கருங்காலின்றது சிவபெருமானே நமக்கு கூட இருக்கிற மாதிரி. இதுக்கு மிஞ்சின சக்தி இது பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. இது பிராப்தம் இருந்தா மட்டும்தான் வாங்கவே முடியும். இந்த கண்ணால் பாக்குறதே பெரிய அபூர்வம். இந்த கருங்காலி வச்சிருந்தோம் அப்படின்னா குலதெய்வம் முதல்ல நம்ம வீட்டுல குடியிருக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் மத்த தெய்வங்கள் நமக்கு வரி கொடுக்கும். இல்ல அப்படின்னா வேற எந்த தெய்வமும் நம்மளுக்கு கேர் பண்ணாது. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும்னா கருங்காலியை நம்ம கரெக்டா வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைச்சு சனித்தாக்கம் குறைவதற்கான ஒரு வரப்பிரசாதம். சனீஸ்வரன் வந்து சனீஸ்வரன் எல்லாருக்கும் பாதிக்கிறார். ஏழரை சனி, கண்டச்சனி, மங்குச்சனி, அஷ்டமச்சனி இப்படி பல வகையிலும் மக்களுக்கு பாதிப்பு கொடுப்பார். ஆனா இதே சனீஸ்வரன் பொங்கு சனியை மாறி வழிவிட்டார் அப்படின்னா அவர் மாதிரி கொடுக்கிறவர் யாருமே கிடையாது. அதனாலதான் சனீஸ்வரன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. நவகிரகத்திலே ஈஸ்வரன் அப்படின்ற பேர் சனிக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா சிவபெருமானுக்கே பாடம் சொல்லி கொடுத்து அவரோட அசிஸ்டண்டா இருக்கிறதுனாலதான் சனீஸ்வரன் அப்படின்ற நம்ம வணங்குறோம். அவரோட கருணை பார்வை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கருங்காலியை நம்ம அணிஞ்சுக்கிறோம். இந்த கருங்காலி அணிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம கர்மாவினை குறைஞ்சு உடல் வலிகள் நீங்கி பிணிகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கிறதுக்காகத்தான் இந்த கருங்காலி போட்டுக்கிறோம். கருங்காலி போட்டோம்னா இந்த ஜென்மத்துல என்ன கிடைக்கணுமோ அது பரிபூர்ணமா கிடைச்சு இல்லறம் நல்லறமா அமைஞ்சு கடைசி கட்டத்துல யமதர்மர் வந்து கூட்டு போக மாட்டாரு, சிவபெருமானே கையை பிடிச்சு கூட்டு போவாரு. அதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் தான் கருங்காலி.
கருங்காலியை பல வடிவங்களில் சித்தர்கள் செய்துள்ளார்கள். அதாவது கருங்காலி மாலை, கருங்காலி பெட்டி, கருங்காலி நந்தி, கருங்காலி லிங்கம், கருங்காலி விநாயகர், கருங்காலி வேல், கருங்காலி சூலம், கருங்காலி கோல், கருங்காலி காப்பு, இப்படி பல வகைகள் செய்துள்ளார்கள். முதன் முதலாக கருங்காலியின் மாலையை பற்றிய விளக்கத்தை காண்போம். இது வந்து கருங்காலி சின்ன மாலை, அதாவது குழந்தைகள் அணிந்து கூடிய மாலை. குழந்தைங்க வந்து நல்லபடியா படிக்கணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும், ஞாபக மறதி போகணும், கண்டகளை இதை அண்டக்கூடாது, துஷ்ட சக்தி எதுவும் நான் அவங்களை அண்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாலை குழந்தைகளுக்கு அணிஞ்சுக்கலாம். இது குழந்தைகள் அணிஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கு படிப்பு ஞாபக சக்தி அதிகரிச்சு கல்வியில் மேன்மேலும் திகழ்வதோடு விளையாட்டுகளிலும் சிறந்து திகழ்வார்கள் என்பதை உறுதியா தெரிஞ்சுக்கிறேன். அதுபோக இது வந்து கருங்காலி மா இந்த மாலை வந்து பெண்கள் அணியக்கூடிய கருங்காலி மாலை. பெண்கள் நிறைய பேர் கருங்காலி அணியக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். ஆனா கருங்காலி அணிஞ்சா மட்டும்தான் கர்மாமுனை குறையுங்க. அந்த கருங்காலி அணிஞ்சுக்கிட்டு பலன் பெறுறதுக்காக தான் க- கருங்காலி மாலையை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேணும்னே சிவபெருமான நிராகரிக்கிறதுக்கு சமம் வேணான்னு சொல்றது. பெண்கள் இதை அணிவதால குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்கி நிம்மதி கழிச்சு வளம் பெறுவதற்காக தான் இந்த கருங்காலி போடுறாங்க. இது பெண்கள் அணிஞ்சு வளம் பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட வரமாலை. இதே ஆம்பளை இது இந்த கருங்காலி மாலை வந்து ஆண் ஆண்கள் அணிந்து கொள்வதற்கான கருங்காலி மாலை. ஆண்கள் பல்வேறு இடத்திற்கு செல்வார்கள், ஏகப்பட்ட இடத்துல இருப்பார்கள், எந்நேரம் வெளியில் சுற்றுவதற்கான நேரம் இருக்கும், எப்பொழுது எங்கே இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனா அந்த கருங்காலி அணிஞ்சுக்கிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க என்ன பர்பஸ்க்கு போனாங்க, எந்ததுக்காக போனாங்க அப்படின்றது கரெக்டா பாத்துக்கிட்டு செல்ஃப் திங்க் கெப்பாசிட்டின்றது இன்க்ரீஸ் ஆகி நிம்மதியான வாழ்வுக்காக தான் இந்த கருங்காலி மாலை போடுறாங்க. இந்த கருங்காலி அணிவதனால இல்லறம் நல்லறமா அமைஞ்சு குழந்தை குட்டியோடு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் என்பதை உறுதியாகவும் இந்த தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போது நூத்தி எட்டு முத்து கொண்ட கருங்காலி மாலை. இது வரைக்கும் பார்க்கறது அது வந்து ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை கொண்ட கண்டு கருங்காலி மாலை. இல்லறத்தில் இருப்பவர்கள் போட அணிய வேண்டிய கருங்காலி மாலை. இந்த மாலை வந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் போட வேண்டிய மாலை. அந்த ஐம்பது வயது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோ ஆண்கள் பெண்கள் அனைவரும் அணியலாம் இந்த மாலையை. அது மட்டும் அல்லாமல் தியானம் செய்வதற்கு, ஜெபம் செய்வதற்கு அனைவரும் அணியக்கூடிய மாலை இந்த மாலை. இந்த கருங்காலி நூத்தி எட்டு மா எண்ணிக்கை உள்ள கருங்காலி மாலை அணிந்து ஜெபம் செய்வதனால் ஜெபம் கைகூடி நிரந்தரமான தீர்வு கழிந்து கடவுளின் முழு ஆசிர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய கருங்காலி பெட்டி. இந்த கருங்காலி பெட்டி அப்படின்றது கருங்காலி பெட்டிக்குள்ள ஒரு சின்ன கருங்காலி சிவலிங்கம் வைப்பாங்க. இந்த கருங்காலி சிவலிங்கத்தை வச்சுட்டு டெய்லி இதுக்காக கொஞ்சோடு விபூதி வச்சு அபிஷேகம் பண்றதுனால டெய்லி ஆயிரத்தி எட்டு லிங்கத்தை சேவிச்சதுக்கான பரிபூர்ண பலன் இதுல கிடைக்குங்க. அதுதான் இந்த கருங்காலி பெட்டிக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த கருங்காலி பெட்டி உலகத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். இந்த பெட்டி மட்டும் பூஜை ரூம்ல வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிவனோட அருள் பல மடங்கா பெருகி நிம்மதி கிடைச்சு எதிரிகள் தொல்லை அறவே இருக்காதுன்றதை உறுதியா தெரிஞ்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்து கருங்காலி லிங்கம், கருங்காலி நந்தி. அதாவது லிங்கம் உள்ள இடத்துலதான் சிவபெருமான் உள்ள இடத்துலதான் நந்திகேஸ்வரன் இருப்பாரு. ஏன்னா நந்திகேஸ்வரர் வந்து சிவபெருமானோட வாகனம் இல்லையா? சோ அது வந்து கருங்காலி சிவலிங்கத்தையும் கருக கருங்காலி நந்திகேஸ்வரி வச்சு வழிபாடு பண்றதுனால சிவபெருமானோட முக்கியமா இதுல வந்து சிவனடியார்கள் சிவபக்தர்கள் வழிபடக்கூடியதுதான் இந்த கருங்காலி லிங்கம், கருங்காலி நந்தி. இது வச்சு வழிபாடு பண்றதுனால உடல் பிணிகள் நீங்கி கர்மா வினைன்றது குறையும், பஞ்சமகா பாதத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்றது வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி கருங்காலி வேல், கருங்காலி சூலம், கருங்காலி பிரேசட் அனைவரும் இருக்கு. முருக பக்தர்கள், முருகன் அடியார்கள் கருங்காலி வேல் வச்சு வழிபாடு பண்ணுவார்கள். அதாவது எதிரிகள் தொல்லை நீங்கணும், நிம்மதி கிடைக்கணும், ஆஹ் கடன் தொல்லை அறவே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கருங்காலி வேல் வச்சு கும்பிடுறாங்க. இதே கருங்காலி சூலம் அப்படின்றது வந்து உடல் நோய் இல்லாம இருக்கணும், ரத்த ரத்தத்தில் உள்ள அனைத்து அணுக்களும் நல்லபடியா இருக்கணும், ரத்தம் சுத்தகரிப்பு இருக்கணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தைரியம் நமக்கு இருக்கணும், கீர்த்தி நல்லா கிடைக்கணுன்றதுக்காக கருங்காலி கருங்காலி சூலம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப சாமி ஆடிகள், இந்த காவல் தெய்வத்தை கும்பிடுறவங்க கருப்பசாமி, முனீஸ்வரன், சோனையா சாமி, இந்த மாதிரி காவல் தெய்வத்தை கும்பிடுறவங்க கருங்காலி கோல் வச்சு கும்பிடுவாங்க. இதே இது வந்து கேதுவால் ஆன பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காக கருங்காலி விநாயகர் பயன்படுத்திக்குவாங்க. முதலும் அதுவே முடிவும் அதுவேன்னு சொல்றது எது? ஓம். அந்த ஓம் வச்சு வழிபாடு பண்ணோம்னா உலகத்தில் அனைத்து தெய்வங்களும் இந்த கருங்காலி பொருட்கள் அனைத்தும் இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் அனைத்தையும் உள்ளடக்கப்பட்டு காசியில் வைத்து மகா சன்னியாசிகள், சித்தர்கள், சிவனடியார்கள் அனைவரின் மூலமும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடும் பரிபூர்ணமாக நாற்பத்தெட்டு நாள் அக்னியில் பரிபூர்ண பூஜை செய்து கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருங்காலி மாலை, கருங்காலி நந்தி, கருங்காலி லிங்கம், கருங்காலி பெட்டி, கருங்காலி வேல், கருங்காலி சூலம், கருங்காலி கோல் அனைத்தையும் வாங்கி பலன் பெற விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அது மட்டுமல்லாமல் அடியாளை சந்திக்க, நேரில் சந்திக்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு பிறகு வந்து சந்திக்கவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியாளை சந்திக்க நினைப்பவர்கள் தங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பிறகு வந்து சந்திக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அப்படி வரும் பொழுது கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பிறகு வந்து சந்திக்கவும். அடியாள் திருவண்ணாமலை, கொல்லிமலை, காசி, ராமேஸ்வரம் என்று போகக்கூடியவர். எனவே தொடர் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு பிறகு வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு அண்ணாமலையின் அருக்கடாச்ச சக்தி திருவடியிலே சரணம் சரணம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாம நமச்சிவாயவே. அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கும் அனைவருக்கும் சித்தர் சிவகுருநாத நமச்சிவாய சுவாமிகளுடைய விண்ணப்பம். இந்த பொருள்கள் தேவைப்படுபவர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிந்து கொண்டு அரிய அரிய அரியனும் அரியனுடைய சேர்ந்த அரியனுடைய பிரதான சீடர் அவர்களும் மதுரையின் முக்கிய சம்பந்தப்பட்ட சில முக்கிய ஸ்தலங்களிலேயும் புண்ணிய ஸ்தலங்களிலும் எங்கு இருப்பார்கள் என்று கேட்டு தெரிந்து கொண்டு அந்த இடத்தை அணுகி தகவல் தெரிவித்துக் கொண்டு பின்னர் வந்து சந்திக்கவும். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான பக்த கோடிகளுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் தங்கள் இதை பார்த்து தங்கள் மட்டுமல்லாது தங்களை சார்ந்தவர்களும் பலன் பெற வேண்டும் என்று நினைத்து, அது ஒரு பெரிய சிவ புண்ணியம், பலன் பெற வேண்டும் என்று நினைத்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை சரி செய்து அனைவருக்கும் தெரிவித்து அனைவரும் அனைவரும் ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் பயன்பெறுமாறு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை தின்றி பொருந்த கைத்துல கற்றுணை பூட்டி கடலில் பாய்ச்சும் நற்றுணையாவது நமசிவாயவே. ஓம் நமசிவாயா. இந்த கருங்கலி பொருட்கள் கருங்காலி பொருட்கள் மற்றும் ருத்ராட்சம் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு பிறகு வந்து சந்திக்கவும். அப்படி வர்றதுக்கு முன்னாடி ஜாதகத்தை எடுத்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு பிறகு வந்து சந்திக்கவும். அது மட்டும் இல்லாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை பிரஸ் பண்ணணும், ஷேரும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. சிவாய நம, வாய நமசி, யனம சிவ, நம சிவாய, மசிவயன. சிவ சிவா. சிவகடாட்சம் பரிபூர்ணம்.